ஜனநாயகன் நம்ம ஹெச் வினோத் இயக்கத்தில் thalapathy vijay நடிக்கிற கடைசி படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது ஜனவரி 9ஆம் தேதி. இப்போ இந்த படத்தோட கதை என்னவா இருக்கும்னு நிறைய பேர் மண்டையை பிச்சுக்கிறாங்க. ஒரு பக்கம் ஹெச் வினோத் சதுரங்க வேட்டை வீரன் அதிகாரம் ஒன்று மாதிரி வேற லெவலில் ஒரு உண்மை சம்பவத்தை எடுத்து thalapathy vijayக்கு தெறிக்க விட போறாரு அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கன்ஃபார்ம் பண்ண மாதிரியே நம்ம பாலையா நடித்த பகவந்த் கேசரி படத்தோட ரீமேக் ரைட்ஸ் வாங்கிட்டாங்க. அப்போ ரீமேக் ரைட்ஸ் வாங்கிட்டாலும் அதுதான் ரீமேக் அப்படின்னா ரொம்ப உப்பு சப்புலாம் போயிருமே, வெறும் ஒரு சென்டிமெண்ட் படமாக போயிருமே அப்படின்னு நினச்சா அதுதான் கிடையாது. ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா ஹெச் வினோத்தோட ஒரிஜினல் கதையையும் இந்த பகவந்த் கேசரியையும் மிக்ஸ் பண்ணிட்டாங்களாம். ஹெச் வினோத்தோட ஒரிஜினல் கதை கமலுக்கு சொல்லப்பட்ட ஒரு அரசியல் கதை. ஸோ அதில் இந்த பெண்கள் சென்டிமெண்ட்டையும் உள்ள நுழைச்சி படம் முழுக்க அரசியல் சரவடியாக இருக்கிற மாதிரி ஸ்கிரிப்ட் பண்ணி விட்டாராம் நம்ம ஹெச் வினோத் அவர்கள். ஸோ அதாலே பார்த்தீங்கன்னா இந்த படம் 2026 தேர்தலில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்துங்கிறாங்க. எப்படி அதே பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய சிவகார்த்தியோட பராசக்தி ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மையப்படுத்தியதோ அது மாதிரியான ஒரு சம்பவம். ஆனால் இது நிஜத்தில் நடந்த சம்பவம் அல்ல, இனிமேல் நிஜத்தில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம்னு ஹெச் வினோத் ட்விஸ்ட் கொடுக்குறாரு. இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. இதில் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, பொதுவாக vijay படங்களாவே பஞ்சு டயலாகு வேற லெவலில் தெறிக்க விடுவார், அது உலகம் முழுக்க ஃபேமஸ் ஆகும். இப்போ இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா பஞ்சு டயலாக்குக்குன்னே ஒரு மிகப்பெரிய பிளான் போட்டு ஷெட்யூல் போட்டு ஒர்க் பண்ணியிருக்காராம் நம்ம ஹெச் வினோத் அவர்கள். அந்த அளவுக்கு பொதுவாக ஹெச் வினோத் படங்களாவே வசனம்லாம் தெறிக்க விடுவார். இப்போ vijay படம் அரசியல் படம், அரசியலுக்கு வந்துட்டாரு, 2026 தேர்தலில் நிற்க போறார் அப்படிங்கும்போது இதையும் மைண்டில் வச்சு நிறைய பஞ்சு டயலாக்குகளை உருவாக்கியிருக்காராம். கிட்டத்தட்ட 40 பஞ்சு டயலாக்குகள் படம் முழுக்க இருக்கான். அதுவும் இந்த பஞ்சு டயலாக்குகள் படம் சம்பந்தமாக மட்டும் கிடையாது, அந்த படத்தில் நடக்கக்கூடிய கதை சம்பந்தம் மட்டும் கிடையாது, ரியல் லைஃப்லையும் பொருந்துங்கிறாங்க. குறிப்பாக தவெக மேடைகளில் இந்த பஞ்சு டயலாக்குகள் அனல் பறக்குங்கிறாங்க. ஸோ அரசியல் எதிர்காலத்தை மையப்படுத்தியே ஹெச் வினோத் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த டயலாக்குகளை விஜய்க்காக வச்சிருக்காராம். ஸோ கண்டிப்பாக விஜயோட பஞ்சு டயலாக்லாம் ஒன்று தெரிக்கும். ஹெச் வினோத் வேற லெவலில் சமூகத்தில் நடக்கிற அநியாயங்களை அவலங்களை பஞ்சா தெறிக்க விடுவார். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். ஜனநாயகன் பஞ்சு டயலாக்குகளுக்கு 40 மேற்பட்டதுன்னா எந்த அளவுக்கு ஒவ்வொன்றும் இருக்க போகுது அப்படின்னு.